Hi everyone, welcome to Yalini's Place. இன்றைக்கு பிஸியான சிட்டி லைஃப்லேருந்து கொஞ்சம் ஒதுங்கி நானும் என் டாட்டரும் அமைதியான ஒரு சின்ன வில்லேஜுக்கு வந்திருக்கிறோம். எவ்ரி இயர் சம்மருக்கு ரெண்டு பேருமே கட்டாயமாக இங்கே வருவோம். இங்கே வந்தால் நாங்கள் என்ன எல்லாம் பார்க்குறாங்க, எங்கே எல்லாம் போகிறாங்கன்றதை உங்களோடையும் இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதோட கனடாவில் இப்படியான சின்ன வில்லேஜுகளில் ஸ்ட்ரீட் வியூ, வீடுகள் எல்லாம் எப்படி இருக்குமன்றதையும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முழுக்கவே கூட சீனிக் வியூஸாக தான் இருக்க போகுது. இந்த வில்லேஜுக்கு வந்தால் நாங்கள் முதல்ல ஸ்டாப் பண்ணுற இடம் இந்த சாக்லேட் ஸ்டோர் தான். இங்கே இருந்து கொஞ்சம் சாக்லேட்ஸ், கேண்டிஸ் எல்லாம் வாங்கி கொண்டு தான் எங்களோட டேயை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டோரில் இருக்கிற சில சாக்லேட் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அங்கால ஷாப்புகளில் கிடைக்காது. அதால் எங்களுக்கு விருப்பமான ஃப்ளேவர்ஸில் இருக்கிற சாக்லேட்ஸ், கேண்டிஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு campbellfordன்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வாரத்துக்கு டொரண்டோவில் இருந்து ஒரு டூ ஹவர்ஸுக்குள்ளே வந்துடலாம். இப்போ நாங்கள் இங்கே இருக்கிற ஃபெரிஸ் ப்ரொவின்ஷியல் பார்க்குக்கு தான் போய்கொண்டிருக்கிறோம். அந்த பார்க்குக்கு சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் மூலமாக தான் போக போகிறோம். அதில் போகிறதே ஒரு த்ரில்லாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் சாக்லேட் ஸ்டோர்லேருந்து பார்க்குக்கு போகிற வழியில் இந்த வில்லேஜில் இந்த இடங்கள் எல்லாம் எவ்வளோ காமாக பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து ஆக்கள் ஒருத்தரும் பெருசாக இருக்க மாட்டோம். இடைக்கிட்ட தான் ஆக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் சேஃபான இடம்தான். என்னாலுமே தனியாக வரதை அவாய்ட் பண்ணிட்டு சேர்ந்து வந்தால் இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். எங்கண்ட விட்ட ஹஸ்பண்டும் மகனும் இப்படியான இடங்களுக்கு வந்தால் கொஞ்ச நேரத்திலேயே போவோமெண்டு ஒன்னிப்பினோம். அதால் அவர் ரெண்டு பேரையும் விட்டுட்டு நானும் மகளும் தனியத்தான் இங்கே வருவோம். இங்கே வந்து பார்க்குக்குள்ளே போனோம்டா நிறைய தூரம் வாக் பண்ணுவோம். அதோட நிறைய கதைப்போம். அப்படி கதை கேட்க சில நேரங்களில் சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸுகள் எல்லாம் வரும். அதை பற்றியும் பிறகு கதைச்சு சால்வ் பண்ணுவோம். இப்படி ரெண்டு பேருக்குமே இங்கே வர்றது விருப்பமண்டபடியாக எங்களுக்கு விருப்பமான நேரம் வரைக்கும் நின்று ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போவோம்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜில் போய்க்க பயத்தில் போகவே மாட்டேன்னு நின்றுட்டேன். பிறகு மகள் தான் ஒருக்கா போனீங்கண்டா பயம் இருக்காது அப்படி இப்படின்ட்டு ஷேர் பண்ணி கூட்டிக் கொண்டு போனவ. அதுக்கு பிறகு போய் போய் இப்போ பெருசாக பயம் இருக்கிறேல. ஆனாலுமே கீழே தண்ணியை பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நாங்கள் போய்க்கொண்டிருக்கிற இந்த ட்ரெயில் வந்து இடைக்கிட வாட்டர் ஃபால், ரிவர் வியூவோட ஒரு டென் கிலோமீட்டர்ஸுக்கு மேலே போகுது. இந்த இடத்துலையும் வந்து ஆட்கள் ஒருத்தரும் பெருசாக இருக்க மாட்டினா, அதால் சத்தம் ஒன்றுமே இருக்காது. பக்கத்தில் போகிற வாட்டர் ஃபாலையும் பார்த்துக்கொண்டு இந்த சத்தத்தையும் கேட்டுக்கொண்டே நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய தூரம் வாக் பண்ணி போவோம்.
இப்ப நாங்க அந்த பிரிட்ஜால தான் நடந்து வந்தோம். நாங்கள் இவ்வளவு தூரம் நடந்து வந்தோம்.
நாங்கள் ஒவ்வொரு முறையும் சஸ்பென்ஷன் பிரிட்ஜை க்ராஸ் பண்ணி வாட்டர் ஃபால் எல்லாம் பார்த்து அப்படியே கொஞ்சம் தூரம் வாக் பண்ணிட்டு திரும்பி போயிடுவோம். இந்த பார்க்கின்ற மெட்ட சைடை வந்து இன்னும் நாங்கள் போய் பார்க்கல. இங்கே கேம்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அதோட மெட்டவையை டிஸ்டர்ப் பண்ணினா பிளத்து சத்தம் போட்டால் எல்லாம் ஃபைன் கட்ட வேண்டி வரும். சில சில இடங்களில் வந்து ஆடியோ டிவைஸ் எல்லாம் யூஸ் பண்ண இயலாது. இப்படியான ஆஃபென்ஸுக்கு வந்து hundred and eighty dollars fine கட்டணும். இங்கே வர எல்லாருமே இந்த ரூல்ஸ்களை எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு போவினோம். அதால் இந்த Park வந்து நல்ல க்ளீனாகவும் சேஃபாகவும் இருக்குது. இன்றைக்கு வந்து தண்டர் ஸ்டோம் ஈவினிங் அண்டு போட்டபடியாக நாங்கள் கன நேரம் நிற்காமல் ஏர்லியாகவே கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம். இந்த வில்லேஜில் எந்த ஸ்ட்ரீட்டில் போனாலுமே சுற்றி சுற்றி ரிவர், அதோட பேர்ட்ஸ் சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருக்கோம். அடுத்ததாக நாங்கள் இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சின்ன லோக்கல் ஃபார்ம் ஒன்றுக்கு போவோம்ன்ட்டு போய் கொண்டிருந்தாங்க. போகிற வழியில் இந்த இடத்துல நிறைய சீகல்ஸ் நிற்கணும். இதுலேயும் இறங்கி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போவோம்ன்ட்டு இறங்கி இருக்கிறோம்.
இதில் நிற்கிற கல்லை வந்து ரிங் பில்டு கல்லன்னு சொல்கிறது. கால் வந்து எல்லோ கலரில் இருக்கும், வாயில் பிளாக் கலரில் வட்டமாக இருக்கும். அதால் தான் அப்படி கோல் பண்ணுறது. இவை வந்து கூட யூஎஸ் கனடாவில் தான் இருக்கணும். லேக், ரிவர், அதுவும் பார்க்கில் எல்லாம் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிக்னிக் டேபிளை சுற்றி ஆக்கள் கொண்டு வர ஃப்ரைஸ், சிப்ஸ்கள் எல்லாம் சாப்பிட்றதுக்கு நிறைய நிப்பினம். சம்மர் டைமில் பார்க்குக்கு போனால் இவையை மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். Canada வில் இப்படி கிராம பக்கங்கள் எல்லாம் பெரிய லேண்டுகளோட கூட பங்களோ ஹவுஸாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற இந்த ரோடு, இந்த வீடுகளுக்கு முன்னாலே எல்லாம் எவ்வளோ க்ளீனாக வச்சிருக்கணும்னு பாருங்க. ஒரு கார்பேஜ் கூட பார்க்க கிடைக்காது. இப்படித்தான் Canada வில் முந்தி சிட்டி சைட்லேயும் இருந்தது. பிறகு க்ரௌடுகள் எல்லாம் கூடி ரோடிலேயே பெரிய பெரிய கார்பேஜ் பேக்குகள் எல்லாம் போட்டுட்டு போயிடுவினோம். அதெல்லாம் ஓப்பன் பண்ணி ரோடு எல்லாமே கார்பேஜாக தான் இருக்கும். சிட்டியாலையும் இப்போ வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி பார்த்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதையும் குறைச்சிட்டுனா இப்போ இந்த இடங்களுக்கு வந்து பார்க்க கனடாவை முந்தி பார்த்த மாதிரி தான் இருக்குது. இப்போ சிட்டி சைடு எல்லாம் இப்போ இப்படியான க்ளீனாக எல்லாம் இடங்களை பார்க்குறதே குறைவாக தான் இருக்குது. கிராம பக்கங்கள்ல எல்லாமே பொதுவாக வீடுகள் குறைவாகவும் ஃபார்ம் லேண்டுகள் தான் கூடவாகவும் இருக்கும். இங்கேயும் ஃபார்முகள் எல்லாம் சம்மருக்கு கூட சோளம் தான் போட்டிருக்கணும். இந்த வில்லேஜ்லேயும் வந்து ஒரு பக்கம் ரிவர், ஒரு பக்கம் ஃபார்ம் அண்டு சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலுமே வடிவாக தான் இருக்குது. இந்த வில்லேஜில் ரெண்டு மூணு ஃபார்ம்ஸ் இருக்குது. நாங்கள் வந்த பாக்கு கிட்ட இந்த ஃபார்ம் தான் இருக்குது. ஒவ்வொரு முறையும் இங்கே வந்துட்டு திரும்பி போய்க்க இங்கே வந்து தான் ஃப்ரெஷ்ஷாக எக்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு போவோம். நாங்கள் இந்த ஃபார்முக்கு வரைக்க ஈவினிங் ஆயிட்டுது. நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சத்துக்கு முதல் தான் வெளியில் நின்ற கோழிகள் எல்லாத்தையுமே உள்ளுக்கு விட்டாச்சுன்னு சொல்லிச்சுனா. நார்த் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு வகை ஓநாயை வந்து கயோட்டி என்று சொல்கிறது. நைட் டைமில் கோழிகளை எல்லாம் வந்து பிடிச்சி சாப்பிட்றோம். அதால் இருள முதலே எல்லாத்தையுமே உள்ளுக்கு விட்டுருவினோம். நாங்கள் வரைக்க ஒன்று ரெண்டு கோழி சேவலை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இந்த ஃபார்மில் நிறைய வெரைட்டிஸில் ஹனிஸ் எல்லாம் வச்சிருக்கணும். நாங்கள் இங்கே வந்தால் கூட எக்ஸ் தான் வாங்கிட்டு போகிறது. டுவெல் எக்ஸ் வந்து ஃபைவ் டாலர்ஸ்.
இந்தியாண்டேயே இந்த பியூட்டிஃபுல்லான வில்லேஜுக்கு வந்து எங்களை விரும்பின மாதிரி எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். ஈவினிங் தண்டர் ஸ்டோம்னு சொன்ன மாதிரியே லைட்டாக இப்போ மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டுது. உள்ளுக்குள்ளால இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற இந்த ரோடுமே பெரிய பெரிய மரங்களோட பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். மெயின் ரோட்லையும் வந்து பெருசாக இந்த இடங்கள்ல எல்லாம் வெஹிக்கிள்கள் ஒன்றும் இருக்காது, ஆக்களும் குறைவாகத்தான் இருப்பினும் இடைக்கிடையில் வீடுகளோட ஃபார்ம் லேண்டுகளாக தான் இருக்கும். நாங்கள் இதுக்கு பிறகு இதுலேயும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஹைவே எடுத்து வீட்டை போகணும். இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.